அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி MenakasMantraல என்ன லஞ்ச் ரெசிபினா சோறு, கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு சாம்பார், பச்சை பட்டாணி கேரட் போட்டு கூட்டு, அவியல், வெங்காய வடை, உளுந்த வடை, பசுமாட்டு தயிர், சேமியா ஜவ்வரிசி பாசிப்பருப்பு போட்டு பால் பாயாசம். இது ஒரு ஈஸியான lunch recipe. இது மாதிரி நிறைய லஞ்ச் ரெசிபிஸ் வேணும்னா மறக்காமல் MenakasMantra சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.